நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க.
கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் கோவிலூருக்கு வந்திருக்கின்றோம், சீர்வளர் சீர் நாராயண தேசிக சுவாமிகள் அவர்களை சந்திப்பதற்காக. எதற்காக இந்த சந்திப்பு என்றால், பொதுவாக நமது Chettinad டில் காசிக்கு செல்ல முடியாதவர்கள் விர்ச்சுவல் ரியாலிட்டி முறையில் காசி விஸ்வநாதரையும் விஸ்வநாதருக்கு நடக்கின்ற அபிஷேக ஆராதனைகளையும் கங்கா ஆர்த்தி போன்ற நிகழ்வுகளையும் நேரடியாக காண்பது போன்ற ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தும் முகமாக விர்ச்சுவல் வியூவர் மாதிரியான ஒரு கருவியை கொடுத்து அதை காணச் செய்கிறார்கள். காசிக்கு போக முடியாதவர்கள் அந்த காட்சியை கண்டு ஆனந்தப்படுகிறார்கள். இந்த திட்டமானது நமது கோவிலூர் மடாதிபதி சீர்வளர்ச்சி நாராயண தேசிக சுவாமிகள் அவர்களால் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதை நமது நீதியரசர் மே சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட நமது Chettinad டில் இருக்கின்ற அத்தனை முதியவர்களும் இதை காண வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஸ்பான்சர் செய்து இதை ஒவ்வொரு ஊராக கொண்டு சென்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை விரிவுபடுத்துகிற முகமாக சாமி அவர்கள் இன்று சில விரிவாக்க திட்டங்களை நம்முடன் பேச இருக்கிறார்கள். சாமியை சந்திக்கலாம்.
வணக்கம். நாம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் காசி காட்சின்னு சொல்லிட்டு வர்ச்சுவல் ரியாலிட்டியில் காசியை இங்கேயே பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நீதியரசர் டத்தோஸ்ரீ டாக்டர் மே சொக்கலிங்கம் அவர்கள் தலைமையில் அந்த சர்வீஸை இங்கே பண்ணோம். இப்போ அவங்க வந்து முதல்ல முதியோர் இல்லங்களுக்கு நானே ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இப்போ பல ஊர்களில் உள்ள முதியோர்களுக்கு அவங்களே ஏற்பாடு பண்ணி கிட்டத்தட்ட இது வரைக்கும் 800 பேர் பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது. நேற்றுக்கு 100 பேர் பார்த்தாங்க, இன்றைக்கி 120 பேர் பார்க்குறாங்க. இந்த மாதிரி அதிகமான டிமாண்ட் இருக்குது. இதை பார்த்த சில பேர் எங்கிட்ட வந்து ஒரே இடத்துல ஒரு 100 பேர் பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னா எங்கள் வீட்டில் கல்யாணம் வருது, சாந்தி வருது, சதாபிஷேகம் வருது, அதுலெல்லாம் இதை நீங்கள் கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நாங்கள் முன்னால் அந்த மாதிரி கொடுக்குற எண்ணம் எங்களுக்கு இல்லை. இப்போ இதுக்குள்ளே ரொம்ப பெரிய வரவேற்பு பார்க்கும்போது அதை கொடுக்கலாம்னு தோணுது. அதனால் இந்த வீடியோ வழியாக நான் என்ன உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்னா, யாராவது சாந்தி சதாபிஷேகம் இப்போதைக்கு திருமணங்களுக்கு நாங்கள் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறோம். ஏன்னா சாந்தி சதாபிஷேகத்தில் தான் முதியோர்கள் அதிகமாக வருவாங்க. அவங்க தான் இப்போதைக்கு காசிக்கு போகிறதுக்கு சிரமப்படுறவங்க, காசிக்கு போக முடியுமா முடியாதான்னு சந்தேகப்படுறவங்க. அதனால் பெரும்பாலும் முதியோர்களை டார்கெட் பண்ணி உள்ள ப்ரோக்ராமாக இது இருக்கிறதுனால நாம் வந்து சாந்தி சதாபிஷேகம் 70க்கு இதை இப்போதைக்கு கொடுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். உங்கள் வீடுகளில் ஒரு 100 பேர் வரைக்கும், 50 பேர் குறைஞ்சபட்சம் 100 பேர் வரைக்கும் நீங்கள் இதை ஒரு நாளில் காட்சிக்கு கொடுக்க முடியும். எங்கள்கிட்ட 5 மிஷின் இருக்குது. அதனால் ஒரு 100 பேர் பார்க்குற அளவுக்கு இதை பண்ணி கொடுக்க முடியும். உங்கள் நிகழ்ச்சி சாந்தி அன்னைக்கோ சாந்திக்கு முதல் நாளோ இதை நம்ம பண்ணுறது ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, அதை எப்படி நடைமுறைப்படுத்துகிறோங்கிறது நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்ம மடத்தில் உள்ள முத்தப்பன் அவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். அவங்கள தொடர்பு கொண்டு எந்த தேதின்னு சொன்னால் அதற்குள்ள ஏற்பாடுகளை செய்ய முடியும். இதன் மூலமாக ஒவ்வொரு சாந்தி செஞ்சுக்கிறவங்களும் சதாபிஷேகம் செஞ்சுக்கிறவங்களும் ஒரு 100 பேரை காசிக்கு அனுப்பின ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு இதை பண்ணியிருக்கோம். இதை எல்லாரும் பயன்படுத்திக்க வேணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சாமி, இப்போ என்கிட்ட ஒரு டிஎஸ்பி அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, இதை பார்க்குறவங்க இப்போ வந்து நாங்கள் வந்து சண்முகநாதபுரத்தில் இது கொண்டு போய் காமிச்ச ஐயா நீதியரசர் ஐயா காமிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்சி சொன்னாங்க. அவங்க வந்து they are well பக்கவான ஒரு ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்க ஃபேமிலி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, நாங்கள்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தோம், இப்போ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அப்படி நீ போக வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிறைவில் அவங்க சொன்னாங்க.
ஆமாம்,
ஆனால் அண்ணன் பேசும்போது என்ன சொன்னாங்க, காசிவாசி சுவாமிகளுடைய இறுதி காலகட்டத்தில் நீங்கள் அதை காமிச்சதாகவும் அவங்க ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டதாகவும் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அதை பகிர்ந்துக்க முடியும்னா கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்.
ஆமாம். அது இப்போ அவங்கள கேட்டேன், அவங்க நல்லா எல்லாருக்கும் சொல்கிறதுனா சொல்லலாம்னு சொன்னாங்க. அதாவது திருப்பனந்தாள் ஆதீனம்ங்கிறதே காசிவாசி சுவாமி குமரகுருபரர் ஆரம்பித்த மடம். அவங்க வந்து காசி மடம்னு தான் அவங்களுக்கு முதல் பேரே. அந்த காசி மடத்தில் குமரகுருபரர் சுவாமி ஆரம்பித்த மடம்ங்கிறதுனால அங்கே வர்ற எல்லா மடாதிபதிகளுக்கும் பேரே காசிவாசின்னு தான் பேர் வரும். இப்போ சமீபத்தில் காலமான 21ஆம் பட்டம் அவங்க வந்து சில கிட்டத்தட்ட கடைசி நாட்களில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு பழனி சாது சாமிகள் தகவல் சொன்னாங்க. நான் அங்கே உள்ள இப்போ இளைய பட்டம் இப்போ பதவி ஏற்க போகிற சுவாமி சபாபதி சுவாமி அவர்கள்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி நம்மக்கிட்ட காசியை வந்து சாமிக்கு காமிக்கலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. நிறைய பேர் இல்லாமல் நீங்கள் மட்டும் வர்றதுன்னா வாங்க சாமின்னு சொன்னாங்க. எடுத்துகிட்டு போனோம். அவங்களால 12 நிமிஷம் பார்க்குற உடல்நிலையில் அவங்க இல்லை. அதனால் அந்த விஸ்வநாதர் வர்ற 2 நிமிஷத்தை அவங்களுக்கு காமிச்சோம். அவங்க அதை பார்த்தாங்க. நான் அதற்கப்புறம் அவங்க காலமானதுக்கப்புறம் நான் கேட்டபோது, நீங்கள் எனக்கு சரியான நேரத்துக்கு வந்து இதை காமிச்சிங்க சாமின்னு எனக்கு சொன்னாங்க. அது எனக்கு ஒரு மன நிறைவு. அவங்க ரொம்ப 96 வயசு வாழ்ந்தவங்க, ரொம்ப ஒரு வலிமையான ஒரு சுவாமிகள். நம்ம சைவ சித்தாந்தத்தில் அந்த சுவாமிகள்லாம் ரொம்ப உறுதியாக இருந்தவங்க. சைவத்தை வந்து காசியில் பரப்பின மடம். இவ்வளவு பெருமை மிக்க மடத்தில் உள்ள மடாதிபதிக்கே நம்ம கடைசி நேரத்தில் நம்ம போய் காசி காட்சியை காமிக்க முடிஞ்சதே இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி சாமி.